வணக்கம் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 28/7/2025க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொன்ன மாரியே நான் சொல்லியிருந்தேன், ஒன்று வந்தால் நம்மளுக்கு இந்த நம்பர்ஸுக்குள்ளே தான் வரும், இந்த 4 நம்பரில் எனி 1 or 2 number வரும்னு சொல்லியிருந்தேன்னா பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு 473 ரிசல்ட்டு. நான் 1 மணி கெஸ்ஸிங்க்கு 473 ரிசல்ட்டு நான் சொல்லியிருந்தேன்னா, ஒன்று இதுக்கு வந்தால் 3 வரும், இப்படி இதுக்கு வந்தாலும் 3 வரும், அல்ல 0 வரும்னு சொல்லியிருந்தேன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சொல்லியிருந்தேன்னா அப்படிதான் நண்பா. ஆனால் நம்ம மெத்தடு எடுக்கிறதே வந்து ஒன்று dear lottery அடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா Kerala lottery அடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மெத்தடுங்கிறது வந்து ஒரே ஃபார்மேட்டில் தான் வரும். பேட்டர்னுங்கிறது மட்டும்தான் நண்பா மாறும். பேட்டர்ன்லாம் எப்படின்னா அந்த சுற்றுற டைமிங், அந்த சுத்துதுல அவங்க டைஜி சொல்லி அதுக்கப்புறம் வந்து சுத்துதுல அந்த சுற்றுற டைமிங் மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு. அந்த டைமிங்கை எடுத்து தான் நம்ம வந்து கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நண்பா நேற்று நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஒன்று அடித்தா 3 அடிக்கும், அப்படி இல்லைன்னா 8, ஏன்னா பவரில் அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்று அப்படியே மாறிடுச்சு. நம்ம இருந்தாலுமே அந்த மெத்தடு எனக்கு தெரியும், சரி நம்ம அதை எடுக்கலாம் அப்படிங்கிறனால தான் நான் பேட்டர்ன் வைஸாக மாறி கொடுத்துருந்தேன். இருந்தாலுமே நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆயிட்டு நண்பா. 28/7/2025க்கான இது மிஸ் ஆயிடுச்சு. பாக்கி பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஃபுல் வின்னிங் கொடுத்தாச்சு. 8 மணிக்கு 7 மணிக்கு ஃபுல் வின்னிங் கொடுத்தாச்சு நண்பா. நம்மள்ட்ட மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம இதில் ஒரு வீடியோ கொடுக்குறோம், பாக்கி எல்லாத்தையுமே நம்ம மந்த்லி பிளான்ல கொடுக்குறதுனால எல்லாருமே அதில் ஜாயின் பண்ணி அதில் வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்காங்க நண்பா. உங்களுக்கும் அந்த மாதிரி கெஸ்ஸிங் வேணும், நீங்கள் மந்த்லி பிளான்ல ஜாயின் பண்ணுற மாதிரினா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் பழைய வீடியோவில் கொடுத்துருப்பேன். அப்படி புதுசாக வேணுங்கிற நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 6380911052 நண்பா. இது வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிங்கிள் போர்டு ABS BC ABC நம்மள்ட்ட வாங்கின நம்ம நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நம்ம ஒரு ஷோ இல்லைனாலும் அடுத்த ஷோவில் கம்பல்சரி கொடுத்துருவோம். நேற்று அதே மாதிரி தான் 1 மணிக்கு நம்மளுக்கு மிஸ் ஆனது. நம்ம 6 மணிக்கும் 8 மணிக்கும் கேரளாவுக்கும் நல்ல ஒரு வெற்றி எடுத்தாச்சு நண்பா. நம்ம ஃபுல் வின்னிங் கொடுக்கறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதில் வீக்லி 4 டேஸு, ஏதோ 4 டேஸு இல்லைன்னா வந்து ஒரு 2 டேஸ்னாச்சும் நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருவோம். அது கேரளாவாக இருக்கட்டும் டியராக இருக்கட்டும், கம்பல்சரியான வெற்றி நம்ம கொடுத்துட்டு தான் நண்பா இருக்கோம். நீங்கள் 29/7/2025க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா 6 மணி டியரு கொடுத்துருக்கேன் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இப்போன்னு சொல்கிறது உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள் நம்மள்ட்ட. ஏன்னா இது வந்து நம்ம அதிக நம்பர்ஸ் கொடுக்குறோம். நம்ம வந்து நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு கம்மியான நம்பர்ஸ் தான். 3 செட்டு 5 செட்டு 4 செட்டுக்குள்ளே நம்ம கொடுத்து நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. ஏன்னா அதில் வந்து நம்ம டேரெக்டாகவே கொடுத்துருவோம். இதுதான் நீங்கள் ப்ளே பண்ணணும், இப்படி ப்ளே பண்ணுங்க நண்பா, கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும். அதில் வந்து நீங்கள் பவர் இதெல்லாம் பார்க்க வேண்டாம், அதில் வந்து டேரெக்டாகவே நம்ம கொடுத்துருவோம். வீடியோங்கிறதுனால கொஞ்சம் நம்ம உங்களுக்கு மெத்தடும் சொல்லி தரணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு மெத்தடோட சேர்த்து நம்ம சொல்லி தருவோம் நண்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று என்ன நம்ம 1 மணிக்கு வந்து 8 வச்சுருக்கோம், பவரில் 3 வச்சுருக்கோம். இன்னைக்கு என்ன 6 மணிக்கு வந்து நீங்கள் 3 வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா பேட்டர்னுங்கிறது அப்படி தான் அடிப்படையில் தான் வரும். நேற்று இது 3 நேற்று 1 மணிக்கு உட்காந்துருந்ததுன்னா அந்த டைஜி சொல்லி அந்த சுற்றுற டைமிங்கை நோட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஃபார்முலாஸ் போட்டு அதுக்கப்புறம் எடுத்த நம்பர் தான் அந்த 3. ஏன்னா இதுதானே இந்த கெஸ்ஸிங்லேயே மெத்தட்லேயே இருக்கிறவங்களுக்கு புரியும், நான் சொல்கிறது நல்லாவே புரியும். இது அவங்க எதை சொல்லி இவங்க எடுக்கிறாங்க, எப்படி இவங்க கெஸ்ஸிங் எடுக்கிறாங்கன்ட்டு உங்களுக்கு தெரியும். மெத்தடுங்கிறது ஒன்று தான். என்னோட பழைய வீடியோவில் எல்லாத்துலேயுமே நான் போட்டிருப்பேன். இதுதான் நண்பா மெத்தடு, இப்படி தான் ஃபார்முலா சேர்க்கணும், இப்படி தான் நம்மளுக்கு நம்பர்ஸ் வரும், இந்த நம்பர் தான் நீங்கள் ப்ளே பண்ணணும், இப்படி நீங்கள் வெற்றி இப்படி வைங்க, இப்படி வெற்றி எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். நிறையா வாட்டி இப்போ பழைய வீடியோவில் நம்ம எல்லாத்துலேயும் சொல்லியிருப்போம், மெத்தடுன்னு சொல்லியிருப்போம், ஃபார்முலாஸும் சொல்லியிருப்போம், இப்படி தான் நம்ம கெஸ்ஸிங் எடுக்கிறோம்னு சொல்லியிருப்போம். அதே மெத்தடில் இன்னைக்கு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங்கோட வந்திருக்கேன். 29/7/2025 6 மணி டிஎல்ஆர் பாருங்க. ஆல் போர்டு 31 ABAC BC 70 15 58 31 81 21. ஏபிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்க. 2 8 5 1 7 5 8 0 1 1 2 5 3 1 2 7 1 8. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. A board 1 8, B board 7 2, C board 5 1. நண்பா நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்திருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணீங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டு எடுக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.